ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
கைதி, லியோ, விக்ரம் போன்ற படங்களை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்துள்ள கூலி படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. ஜெயிலர் படத்தை போன்றே இப்படமும் ஐநூறு கோடி ரூபாயை தாண்டும் என தயாரிப்பு நிறுவனம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. லியோ படத்திற்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் மிகப்பெரிய பட்ஜெட்டில் ரஜினியை வைத்து இயக்கியிருக்கிறார். இப்படத்தில் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், உபேந்திரா, நாகார்ஜுனா உள்ளிட்ட பலரும் நடிக்கின்றனர். மேலும் நடிகை பூஜா ஹெக்டே ஒரு பட பாடலுக்கு நடனம் ஆடியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் படங்களில் போதை பொருள் ஒரு தீமாகவே செட்டப் செய்துவிடுவார். அதை வைத்து கதை நகர்வது போன்றே அவர் இயக்கிய படங்களும் இருக்கும். இது கைதி படத்தில் இருந்தே தொடர்கிறது. இப்போது போதை கடத்தலில் இருந்து தங்க கடத்தலுக்கு மாறியிருக்கிறார் லோகேஷ். இதில் கேங்ஸ்டர்களை அழைக்கும் கூட்டத்தில் மெகா நடிகர்களும் இணைவார்கள் என்பது போலத்தான் கதை அமைத்திருப்பார் என்றும் கிசுகிசுக்கப்படுகிறது. கடந்த மாதம் கூலி படத்தின் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் ரஜினிகாந்த் ஜெயிலர் இரண்டு படத்தில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கூலி படத்தின் போஸ்ட் தயாரிப்பு பணிகள் நடப்பதால் பட திரைலர் அல்லது டீசர் அப்டேட் எப்போது என ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். முன்னதாக கூலி படத்திற்கான இசைக்கோர்ப்பு பணிகளை அனிருத் முடித்து விட்டாராம். மேலும் இப்படம் பதினான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திரையரங்குகளில் வரவுள்ளது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.